لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل هو الله أحد، صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்திற்கு பல்வேறு உபதேசங்களை தன்னுடைய சஹாபாக்களுக்கு சொல்வதன் மூலமாக சமர்ப்பித்து விட்டு சென்றிருக்கிறார். அந்த வரிசையிலே ஒரு நேரத்தில் உக்பத்து பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபியை அழைத்து அவர்களுடைய கையை பிடித்து கொண்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உபதேசம் செய்கிறார். அது வெளித்தோற்றத்திலே பார்க்கிற போது உக்பத்து பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபிக்கு மாத்திரம் சொன்னதை போன்று தெரிந்தாலும், கியாமத்து நாள் வரை வரக்கூடிய வாழக்கூடிய மனித சமுதாயத்திற்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்த அறிவுரையாகவே அது இருக்கிறது. உக்பத்து பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கையை பற்றி கொண்டு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உக்பாவே, நீ படுக்கைக்காக செல்வதற்கு முன்னர், உறங்குவதற்காக ஆயத்தமாகுவதற்கு முன்னர் படுக்கையிலே சென்று விரிப்பிலே சென்று அமர்ந்த உடனேயே நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று அத்தியாயங்களை ஓதிவிட்டு அதற்கு பிறகு நீ தூங்கு என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த மூன்று அத்தியாயங்களை நபிகளார் வரிசைப்படுத்துகிறார்கள். சூரத்துல் இஹ்லாஸை ஓதிக்கொள்வீராக, அதே போன்று குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்ற சூறாவை ஓதிக்கொள்ளுங்கள், குல் அஊது பிரப்பின் நாஸ் என்ற சூறாவை ஓதிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொன்னால் அது குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை குறிக்கிறது. சாதாரணமாகவே எல்லோருக்குமே இந்த மூன்று சூறாக்களும் நினைவில் இருக்கக்கூடிய, மனப்பாடத்தில் இருக்கக்கூடிய சூறா தான்.
படுக்கைக்கு உறங்குவதற்கு முன்னர், படுக்கையிலே சென்று அமர்ந்ததற்கு பின்னர் இந்த மூன்று சூறாக்களையும் ஓதிக்கொள்ளுங்கள். குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூரா, குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்ற சூரா, குல் அஊது பிரப்பின் நாஸ் என்ற சூரா, இந்த மூன்றையும் ஓதிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சொல்லிவிட்டு இந்த மூன்று சூறாவினுடைய சிறப்புகளை நபிகளார் விளக்குகிறார்கள். அல்லாஹுவால் இறக்கி வைக்கப்பட்ட பெரும் வேதங்களில நான்கு வேதங்கள் நாம் எல்லோரும் அறிந்த செய்திதான். அந்த நான்கு வேதத்திலும் ரப்புல் ஆலமீன் இந்த மூன்று சூறாவை இறக்கி வைத்திருக்கிறார். தௌராத்து வேதம், இன்ஜீல் வேதம், ஜபூர் வேதம், குர்ஆன் வேதம் என்று இந்த நான்கு வேதத்திலுமே ரப்புல் ஆலமீன் இந்த மூன்று சூறாக்களை இறக்கி வைத்திருக்கிறான். எனவே அதனுடைய மகத்துவத்தை புரிந்து இந்த சூறாக்களை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார். இந்த நபிமொழியில சாதாரணமாக தூங்குவதற்கு முன்னர் இதை ஓதிக்கொள்ள வேண்டும் என்ற செய்தி மாத்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை எந்த முறையிலே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை சஹீஹுல் புகாரி என்ற நபிமொழி கிரந்தத்திலே வரக்கூடிய வேறு ஒரு நபிமொழி நமக்கு விவரிக்கிறது. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்திருக்கிறேன். தன்னுடைய படுக்கையில பெட்டிலே வந்து அவர்கள் அமர்ந்ததற்கு பிறகு இந்த மூன்று சூறாக்களையும் ஓதி தன்னுடைய ரெண்டு கையினுடைய உள்ளங்கையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊதிக்கொள்வார்கள். ஊதிக்கொண்டு தன்னுடைய உச்சந்தலை முதல் கொண்டு தன்னுடைய உடலின் எல்லா பாகங்களிலும் எந்த இடங்களிலெல்லாம் அவர்களுடைய கரங்கள் செல்லுமோ அந்த பகுதிகள் அனைத்திலும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடவி விட்டு உறங்குவார்கள் என்ற செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். அப்படியானால் பெருமானாருடைய அந்த செயல் நமக்கு தெரியப்படுத்துகிறது, இந்த மூன்று சூறாவையும் ஓதி நம்முடைய ரெண்டு கரங்களிலும் ஊதி அதை நம்முடைய உடல் முழுக்க தடவிக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியை பெருமானாருடைய இந்த செயலிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஹதீஸ்களிலே இப்படியும் வருகிறது, மூன்று சூறாவையும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிவிட்டு மூன்று முறை தங்களுடைய கரங்களிலே ஊதி உடம்பிலே தடவிக்கொள்வார். துஆ கேட்பதற்காக நாம் அல்லாஹ்விடத்திலே கரத்தை உயர்ந்துவதைப் போல இரண்டு கையையும் சேர்த்து வைத்துக் கொண்டு அதிலே ஊதி உடல் முழுக்க தடவ வேண்டும். இரண்டாவது முறையும் முறையும் தடவ வேண்டும். மூன்றாவது முறையும் முறையும் அதே போன்று தடவிக்கொள்ள வேண்டும். இது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நடைமுறையிலே இருந்து பின்பற்றப்படுகிறது என்ற விளக்கம் ஹதீஸ் நூல்களுடைய விரிவுரையிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூறாக்களை ஓத வேண்டும் என்று கற்றுத் தந்ததற்கான காரணம் என்ன? நான்கு வேதங்களிலே வருகிறது என்பது ஒரு முக்கியமான அம்சமாக இருந்தாலும் இதை விட கூடுதலான சில செய்திகள் ஹதீஸ் நூல்களிலே பார்க்க முடிகிறது. சில ரிவாயத்துக்களிலே குல் அஊது பிரபில் ஃபலக், குல் அஊது பிரபின் நாஸ் என்ற இந்த இரண்டு சூறாவிற்கும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்ட பெயர் வைத்து அழைத்திருக்கிறார்கள். முஅவ்விதத்தைன் என்ற அடைமொழியிலே இந்த இரண்டு சூறாவும் அழைக்கப்பட்டிருக்கிறது. முஅவ்விதத்தைன் என்று சொன்னால் பாதுகாப்பை தரக்கூடிய இரண்டு சூறாக்கள் என்று அதற்கு பெயர். வேறு சில ரிவாயத்துக்களிலே இந்த மூன்று சூறாவையும் குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரபில் ஃபலக், குல் அஊது பிரபின் நாஸ் இந்த மூன்று சூறாக்களையுமே சேர்த்து முஅவ்விதத்தைன் பாதுகாப்புக்கு தரக்கூடிய சூறாக்கள் என்று பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சூறாக்களை ஓதி நம்முடைய உடலிலே கையிலே ஊதி உடல் முழுக்க நாம் தடவிக்கொண்டு தூங்குகிற பழக்கத்தை உருவாக்கி கொண்டால், நம்முடைய மனைவிக்கு சொல்லி, நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லி, அவரவர்களை ஓதச் செய்து ஊதி உடம்பிலே தடவிக்கொண்டால் அல்லாஹுடைய பாதுகாப்பு காலை எழுகிற வரை கிடைக்கும் என்ற கருத்துப்படத்தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஅவ்விதத்தைன் பாதுகாப்பு தரக்கூடிய இரண்டு சூறாக்கள், பாதுகாப்பை தரக்கூடிய சூறாக்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். இந்த சூறாவிலே குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்ற சூறாவிலே இப்படி ஒரு வசனம் வருகிறது. மின் ஷர்ரி மா ஹலக் என்ற ஒரு வாசகம் வருகிறது. மின் ஷர்ரி மா ஹலக் என்று சொன்னால் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம், இறைவா உன்னுடைய படைப்பின் தீங்கிலிருந்தும் எனக்கு பாதுகாப்பை தருவாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம். ஒருவர் காடுகளிலே படுக்கலாம், தோட்டங்களிலே படுக்கலாம், வீடுகளிலே படுக்கலாம், திறந்த வெளியிலே கூட படுக்கலாம். எந்த ஒரு சூழ்நிலையில் படுத்தாலும் நாம் உறங்கிக் கொண்டிருக்கிற போது அல்லாஹுடைய படைப்பாக இருக்கக்கூடிய விஷ ஜந்துக்களோ அல்லது புழு பூச்சிகளோ அல்லது வேறு ஏதேனும் உயிரினங்களோ மனிதனை தீண்டி விடாமல் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை இந்த அத்தியாயம் தருகிறது, இந்த சூரா தருகிறது. அது மட்டுமல்ல, ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்தும் அதே போன்று இன்ன பிற ஏராளமான உபாதைகளிலிருந்தும் மனிதனுக்கு அது பாதுகாப்பை தருகிறது. இந்த இரண்டு சூறாக்களும் அதே போன்று குல்ஹுல்லாஹுவையும் சேர்த்த இந்த மூன்று சூறாக்களும் மனிதனுடைய உடல் ரீதியான உள்ளம் ரீதியான எந்த நோய்களும் பலகீனங்களும் ஏற்பட்டிருந்தாலும் ரப்புல் ஆலமீன் அதிலே உயர்தரமான பாதுகாப்பை வைத்திருக்கிறான் என்ற கருத்தைத்தான் அல்லாஹு தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளடக்கி சொல்லியிருக்கிறார்கள். முஅவ்விதத்தை பாதுகாப்பு தரக்கூடிய இந்த சூறாக்களை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்.
வாழ்க்கையிலே எந்த நேரத்திலும் உறங்குகிற நேரமாக இருந்தாலும் சரி, விழித்திருக்கிற நேரமாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்திலே வாழுகிற காலமாக இருந்தாலும் சரி, அல்லது மறுமையினுடைய காலமாக இருந்தாலும் சரி, எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் என்னுடைய சமுதாயம் எந்த பாதிப்புக்கும் ஆளாகக்கூடாது, அதற்கான வழிமுறைகள் என்ன, வாழ்க்கை திட்டங்கள் என்ன என்பதை பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிற வரிசையிலே தான் இவைகளெல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அறப்போதனைகளை சமுதாயத்திற்கு சமர்ப்பித்திருக்கிறார்களோ அதை முழுமையாக விளங்கி நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வரக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக.